அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை பாப்போம் வாங்க. ஒரு செல்வந்தர், நிறைய காசு பணம் கொட்டி கிடக்குது அவர்கிட்ட. ஆனா ஒரு துளி கூட அவர்கிட்ட மகிழ்ச்சியும் நிம்மதியும் இல்லை. எதை கொண்டு வாங்க முடியும்? அங்க ஒரு புதிதாக ஒரு துறவி வந்திருக்கார். சரி, நாம போய் அவர்கிட்ட கேட்கலான்னு அவர்கிட்ட போய் அவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாமே எடுத்துட்டு வந்து நகை பணம் எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டி அவர் முன்னாடி வச்சுட்டார். ஐயா, நிறைய காசு பணம் இருக்கு, இந்தாங்க, இதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், இதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு எனக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த மூட்டை எடுத்துக்கிட்டு ஓடிடுறார். இவரும் கூடவே துரத்துறாரு. ஆனா அவரால் பிடிக்க முடியல. அவர் எங்கேயோ ஓடி மறைஞ்சிடுறார். என்னடா இவரு போலி சாமியாரா இருப்பார் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் நினச்சிட்டு இருக்கும்போது அவர் வந்து இவருடைய கண்ணு முன்னாடி நிற்கிறார். இவருக்கு ஏகப்பட்ட மகிழ்வு. இப்போ இந்த கதையின் வாயிலா அவர் பணத்தை எடுத்துட்டு அவர்கிட்ட கொடுத்த பணம் இல்லைங்களா, வேண்டான்னு அவர் எடுத்துட்டு ஓடும்போது ஏன் இவர் பின்னாடி ஓடினார்? திரும்ப அவர் கொண்டு வந்து கொடுத்தது ஏன் இவருக்கு இவ்வளோ மகிழ்வு? இந்த கதையின் வாயிலாக நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? எனக்கு கமெண்ட்ல சொல்றீங்களா? இதற்கான பதிலை நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோடது சிவ ஆத்மிகாங்கிறது யூடியூப் சேனல். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட பதிவுகள் பயனுள்ளதா இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மற்றவர்களுக்கும் பயன்படும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னோட பதிவை கட்டாயம் பகிருங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.